ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நான் உங்கள்ட்ட பகிர்ந்துக்க போகிறேன்னா, நமது பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. அவங்க லைஃப்லேயும் அவங்களுக்கு நடந்தது நமக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தான் உங்கள்ட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, ஒரு திருக்குறள் ஒன்று சொல்லுவாங்க, பீலிவை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்தல் பயின். நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், அதோட அர்த்தமும் உங்களுக்கு தெரியும். ஒரு மயில் தொகையை தனியாக எடுத்தோம்னா அது வெயிட்டே இருக்காது. அதே வந்து மயில் தொகையை அளவுக்கு மீறி ஏற்றினோம்னா அந்த வண்டியோட அச்சு முறிஞ்சு விடும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த திருக்குறளோட பொருள். அதை வந்து இவங்க எங்கே யோசிச்சாங்கன்னா, உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தாங்க. அவங்கள பற்றி நிறையா அந்த வீடியோ பார்க்குறவங்க, அவங்க பேசுகிறது வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். அவங்களுக்கு வந்து தலையில் வந்து ரொம்ப வலி வந்து ஏதோ நரம்பு பாதித்ததுனால அவங்க வந்து ரொம்ப நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அந்த யோசனை வந்துச்சாம், ஆஹா திருவள்ளுவர் சொன்னது உண்மைதான், ஏதோ ஒரு இதை வந்து நம்ம அளவுக்கு மீறி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த பாதிப்பு வரணும். இவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், பேசுகிறதுக்கு எவ்வளோ புக்கு ரெஃபரன்ஸ் பண்ணணும், அவ்வளோ கருத்து இவ்வளோ தூரம் உலகமே அவங்கள பார்க்குதுன்னா அவங்க ஒரு கருத்தை தெரிவிக்கும் போது எல்லாருமே அது உண்மைன்னு ஏற்றுக்கிறது அவங்க ஒரு புக்கை எவ்வளோ ரெஃபர் பண்ணுவாங்க, எத்தனை புக்கை ரெஃபர் பண்ணுவாங்க. இன்னொன்று பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த இதில் வந்து ஃபேமிலி வேறு, ஃபேமிலியை வந்து இவங்க தான் கண்ட்ரோல். நான் இது செஞ்சால் தான் எனக்கு, அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு இது இந்த வேலையை வந்து நான் செஞ்சால் தான் திருப்தியாக இருக்கும், இந்த வேலை நான் செஞ்சால் தான் திருப்தியாக இருக்குன்னு. ஹவுஸ் ஒர்க் வேறு, எல்லாமே அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் நிறையா இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு எனக்கு உடம்பு பாதிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியாத போது கூட நான் கூட ப்ரேயர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். இதுமாரி நம்மளோட பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு உடம்பு முடியல, நம்மளாம் ப்ரேயர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி. அதேமாரியே நல்லபடியாக நமக்கு ரிட்டர்ன் கிடச்சிட்டாங்க, நல்லா உடல் ஆரோக்கியத்தோடு வந்துட்டாங்க. அதே தான் நீங்கள் சொல்கிறேன், ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கிறது தான் அது. சில பேர் வந்து நம்மளாம் இழுத்து போட்டுப்போம், இல்லை நீங்கள் செஞ்சால் எனக்கு திருப்தியாக இருக்காது. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, கெஸ்ட்டு வந்தாலே நம்ம வீட்டில் அந்த வீட்டில் வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்க அதை செய்கிறோமா இதை செய்கிறோமானுங்க. நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைப்போம், அவங்க செஞ்சால் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி இல்லை நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இழுத்து போட்டு செய்வோம். இன்னொன்று வந்து சில பேர் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. இது மாதிரி லேடிஸ் இருக்கிறவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் நீங்களும் ஆண்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து லேடிஸ் அந்த 40-45 ஏஜுக்கு மேலே பார்த்தோம்னா யூட்ரஸ் ப்ராப்ளம் வரும் கண்டிப்பாக. அதனால் ஜென்ஸுங்களும் சரி லேடிஸுங்களும் சரி முடிஞ்ச அளவு வேலையை பகிர்ந்துக்குங்க. நான் அந்த ப்ராப்ளத்தில் தான் இருக்கேன் இப்போ, யூட்ரஸ் ப்ராப்ளத்தில் எல்லா வேலையும் நானே செய்யணும் நானே செய்யணும்னு சொல்லிட்டு பசங்க கிளப்புறதுலேருந்து ஸ்கூல் விடுறது எல்லாமே ஒர்க்கு எல்லாமே நானே பார்த்ததுனால இன்றைக்கி இந்த அளவு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன்.
அதே மாதிரி நீங்களும் பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். அவங்க சொன்னதை வந்து நான் அந்த வீடியோ பார்த்ததுனால நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆஹா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறதுனால நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம தான் பார்த்துக்கணும், அதானே உண்மை. எத்தனை பேர் இருந்தாலும் அந்த வலியை வந்து அவங்கள்ட்ட நம்ம கொடுக்க முடியாது. நம்மளை பார்த்துக்கிறது, நம்ம உடம்பு முடியாமல் இருக்கும்போது நம்மளை பார்த்துக்கிறதுக்கு நம்ம உறவுகள் இருக்காங்க. ஆனால் அந்த வலியை தாங்கணும்ல. அவங்க வந்து அந்த வலியை வந்து சொல்லும் போது நமக்கே அப்படியே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அது வீடியோ வந்து அவங்க பகிர்ந்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்து வீடியோவில் நிறைய சொன்னாங்க, அவங்களுக்கு முடியல, அன்கான்சியஸில் இருக்காங்க, அது இதுன்னு சொல்லிட்டு. இப்போ தான் அவங்க அதெல்லாம் சொல்லும் போது என்னை அவங்கள பார்க்க வரும்போது கேட்பாங்களாம், என்னை வந்து நினைவு இருக்கா, என்னை யாருன்னு தெரியுதான்னு. அதையெல்லாம் அவங்க பகிர்ந்துப்பாங்க. முடிஞ்சால் அவங்களோட வீடியோலாம் நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்கிற வீடியோ நிறைய இருக்குது. அவங்க வீடியோ எல்லாமே நல்லாயிருக்கும், பாருங்கள். மற்றவங்க பேசுகிறதும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் இந்த பதிவு வந்து உங்களை பகிர்ந்துக்க காரணம், பெண்களாகிய நம்ம வந்து எல்லா வேலையும் நம்மளே செய்யணும்னு நினைக்காம பகிர்ந்துக்கணும் வேலையை. உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம். நம்ம பசங்களுக்காக நம்ம உடல் ஆரோக்கியம் ரொம்ப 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 முக்கியம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் உஷா.